தெலுங்கு திரைப்படத்தின் பிரபல நடிகர் நாகார்ஜுனாவின் இளைய மகனும் நடிகர் நாகசத்யாவின் சகோதரனுமான அக்னி அகில் திரையுலகில் விரைவில் அறிமுகமாக உள்ளாராம். இந்த படத்தின் நாகார்ஜுனாவின் சொந்த நிறுவனமான அன்னபூர்ணா ஸ்டுடியோ தயாரிக்க உள்ளது. இந்த படத்தின் கதை ஒரு இளமையான காதல் கதையாம். கல்லூரி மாணவர் ஒருவருக்கும் பள்ளி மாணவி ஒருவருக்கும் இடையே ஏற்பட்ட காதல் தான் கதையின் கருவாம். பெற்றோர்களுக்கு தெரியாமல் இருவரும் வீட்டை விட்டு ஓடிப்போய் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டு வெற்றி பெறுகிறார்கள் என்பதை விறுவிறுப்புடன் படமாக்க உள்ளார்களாம். கல்லூரி மாணவராக அகில் நடிக்க உள்ளார். இவருக்கு ஜோடியாக நடிக்க பிரபல நடிகை ஸ்ரீதேவியின் மகள் ஜான்வி கபூரை நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடந்து வருகிறதாம். ஜான்வி தற்போது பள்ளி மாணவியாக இருப்பதால் இந்த கதைக்கு பொருத்தமாக இருப்பார் என்று கூறப்படுகிறது. இதற்கு ஸ்ரீதேவி போனி கபூர் தம்பதிகள் இன்னும் அனுமதி கொடுக்கவில்லையாம். ஆனாலும் பேச்சுவார்த்தையை நாகார்ஜுனா தொடர்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. எஸ் தமன் இசையமைக்க உள்ள இந்த படத்தை கோனா வெங்கட் என்பவர் இயக்க உள்ளார்.